வணக்கம், நான் Robert, safety news and safety எக்ஸ்பர்ட்லேருந்து நான் பேசுகிறேன். மோஸ்ட்லி வந்து வருடத்துக்கு ஒரு முறை நேஷ்னல் சேஃப்டி வீக் அப்படின்னு ஒரு நாள் இருக்குது. ரோட் சேஃப்டி சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாட்கள் சொல்கிறாங்க. அதே போல் நேஷ்னல் சேஃப்டி வீக்னு ஒரு நாள் இருக்குது. அதோட முக்கியத்துவம் வந்து பெரும்பாலான நிறுவனம் வந்து அதுக்கு மெயினாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதில்ல. உதாரணத்துக்கு நம்ம கும்பகோணம் தீ விபத்தை சொல்லுவோம். கிட்டத்தட்ட 20 வருஷம் பக்கம் ஆச்சு. 2004 கும்பகோணம் தீ விபத்து ஏற்பட்டது எல்லாத்துக்கும் தெரியும். 94 குழந்தைகள் இறந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சிவியரான முறையில் அந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பெல்லாம் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு விதிமுறைகளெல்லாம் பின்பற்ற சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடியே 1995 டிசம்பர் 23ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கூலில் தீ விபத்து ஏற்பட்டுச்சு. ஒரு குழந்தைகள்லாம் கலை நிகழ்ச்சி எடுத்த இடத்துல ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. அந்த கலை நிகழ்ச்சியில் 400 குழந்தைகளுக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. இதுதான் இந்திய வரலாற்றிலேயே மிக கோரமான தீ விபத்து. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே வரும். அது மிக மோசமான விபத்து. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 15-20 வருஷத்துக்கு அப்புறம் கும்பகோணம் தீ விபத்து. ஆனால் முன்னாடி நடந்த தீ விபத்தை பற்றி எல்லாருமே மறந்துட்டோம். அந்த மறந்த நிமித்தமாக தான் இன்றைக்கி கும்பகோணம் தீ விபத்து ஏற்பட்டு கிட்டத்தட்ட 94 குழந்தைகள் இறந்தாங்க. இப்போ உள்ள நிலைமைகள் பார்த்தா கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் இப்போவும் இருக்கிறோம். பெரும்பாலான ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா ஐரிஸ் பில்டிங்காக கட்டிக்கிறாங்க, சென்ட்ரல் எக்ஸஸ் ஏசி போட்டிருக்கிறாங்க, பெரிய பெரிய ஷாப்பிங் மால் மாதிரி ஸ்கூலெல்லாம் கட்டுறாங்க, காலேஜெல்லாம் கட்டுறாங்க. ஆனால் பாதுகாப்பு விதிமுறைகளை மேக்ஸிமம் யாரும் பின்பற்றுறதே இல்லை. ஃபயர் ஹைட்ரன் சிஸ்டம் கிடையாது. பில்டிங் ஹைட்டாக இருந்ததுன்னா ஃபயர் மானிட்டர் வைக்கிறது இல்லை. 2 மாதத்திற்கு ஒரு முறை பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு ஒத்திகை பயிற்சி எல்லாம் நடத்தணும். அதுவும் அவங்க செய்கிறதில்ல. மேக்ஸிமம் நிறைய டீச்சர்ஸில் போய் நீங்கள் ஆடிட் பண்ணி அந்த தீயணைப்பு கருவி எடுத்துகிட்டு போய் அதை ஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொன்னால் கூட அவங்க எடுக்கிறதுக்கு கூட யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இருக்கிறாங்க. உண்மையாலுமே அந்த தீ விபத்தில் பார்த்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க. எத்தனையோ இன்றைக்கி ஜென்ரேஷனே இல்லாமல் போயிருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அலட்சியம். இது போல் இந்த மாதிரி வரும் நாட்களை வரும் காலகட்டங்களில் நடக்காமல் இருக்கணும். நம்ம கட்டாயமாக அந்த சேஃப்டி வீக் வாரத்தை எல்லா தொழிற்சாலையிலையும், எல்லா காலேஜ்லேயும், எல்லா ஆஸ்பத்திரியிலையும், எல்லா கல்லூரிகளையும், எல்லா இடத்துலையுமே பள்ளிக்கூடங்களிலையும் வந்து கட்டாயமாக பாதுகாப்பு மற்றும் தீ ஒத்திகை நடத்தியாகணும். 2 மாதத்துக்கு ஒரு முறைனாவது அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். வருடத்துக்கு ஒரு முறை நிகழ்ச்சிகள் நடத்தி அவங்களுக்கெல்லாம் எக்ஸாமெல்லாம் வைக்கலாம். ஏன்னா இது வந்து சோசியல் அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் லைஃப் சேவ். இன்றைக்கி கற்றுக்கிற பாடம் லைஃப்பில் என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆபத்து காலத்தில் அது அவங்களுக்கு பயன்படல ஒரு தகவலாக இருக்கும். அதனால் கட்டாயமாக இந்த காரியத்தை வலியுறுத்தி ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுங்கள் இந்த காரியத்தை குறித்து. ஏன் இதனால் இது எத்தனையோ பொழுதுபோக்கான காரியங்கள்லாம் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஏன்னா இது போல் ஒரு உயிர் சம்பவங்கள், உயிர் பலி இனிமேல் இந்தியாவிலேயோ எங்கேயுமே ஏற்படக்கூடாதுங்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.